Then you have to pour this toilet inside and outside, so that we have to remove from this. So you have to keep it to two or three matches. ஒன்று தீப்பிடி வச்சுக்கணும் கையில் பிடிச்சிட்டு. So you have to keep it and from this side you have to keep it everything, and this you have to keep it that side as well. Keep it this one is better out always you have to keep it. The necessary things only we have to keep it, the remaining we have to throw it out. This in our life also. What are the necessary, what are the people those are loving us, like us, that we have to keep it in our heart. Remaining we have to throw it. Gather கழனி தண்ணி, then you have to get a garden. கழனி தண்ணி வந்து கார்டனுக்கு ஊற்றணும். தண்ணி கார்டனு झाड़ पौधा का डालना देना पाहिजे. It pour it in the garden. Bye.
வடக்குவாச்சொல்லி அம்மன் துணை, பட்டவராயன் துணை, ஸ்ரீ வனப்பேச்சியம்மாள் நல்ல மாடன் பட்டவராயன் கோயில் கொடை விழா. Subhash Chandra Bose has given the soul to our nation in a Navy military to salute the வீரம் இவர். நம்ம இந்த வீரத்தால் தான் ஆங்கிலேயர் அடக்க முடியும்னு சொன்னவர். அவங்களுக்கு சல்யூட் அடிக்கும். இந்த துப்பாக்கி கொண்டு வரவன்ட்ட போய் அன்பாக பேசினா நிற்பாங்க. அதனால் சுபாஷ் சந்திர இரும்பு மனிதன் சொல்லுவாங்க. சுபாஷ் சர்தார் வல்லபாய் பட்டேல் அவங்களும் சுபாஷ் சந்திர போஸ் வந்து நம்ம நாட்டுக்காக தேசத்துக்காக நேவியில் வந்து சண்டை போட்டு ஜெயித்தவங்க. இந்த நேவி में झगड़ा करके ब्रिटिशर्स से उनको स्वतंत्र मिलने के लिए मदद किया है, उनको याद करना हमको याद करा उनको याद करने का। சொர்க்கமே என்றாலும் பாப்பாங்குளம் போல வருமா, கோயில் போல வருமா, நாடு பாப்பாங்குளம் போல வருமா. என்ன குடிச்சிட்டிங்களா என்ன?
போட்டாச்சு.
சரி சரி சரி. கால் நடக்க முடியலன்னு. சரி பத்தியா, ஒரு ஆள் வரதே சாப்பிட சொல்லுதியா? ஓய்,
வாங்க பாட்டி,
சோறு சாப்பிடுங்கன்னு சொன்னால் தானே சாப்பிடுவோம் நாங்கள். விருந்தாளை சாப்பிடுங்கன்னு சொல்லலைன்னா நாங்கள் பழைய சோறுனாலும் சாப்பிட்டுக்கிட்டோம்.
நேத்தே கூப்பிட்டோம்ல வாங்கன்னு.
சொல்லலைன்னா நாங்கள் வீட்டில் அதானே. நான் இப்போ யூடியூப்பில் எல்லாம் உன் முகமும் நான் வருவோம். இப்போ படித்து என்னத்துக்கு ஒரு யூஸ் இல்லாமல் போயிட்டு.
பசியாயிட்டு அதுல ஒரு தோசை.
சொர்க்கமே என்றாலும் பாப்பாங்குளம் போல வருமா, என் நாடு என்றாலும் கிடகுமா சமுழுதும் சொர்க்கமே கோயில் கொடை போல வரும். Shines like sun when night light shining. என் நாடு என்றாலும் நாட்டுக்கு. கொடை முடிஞ்சிட்டோ? சரி, சாமிகிட்ட ஏதாவது கேட்கலான்னு பார்த்தானே. சாமிகிட்ட கேட்கலாம். சாமி கூட தான் முடிஞ்சா. என்றாலும் கொடை கொடுத்து முடிஞ்சிட்டோ? என்ன சாம கொடைன்னு என் மகனுக்கு கல்யாணமே முடிய மாட்டேங்குது, கேட்கலான்னு பார்த்தேன். ஆ சாமிகிட்ட ஏதாவது கேட்போம். தங்கம் தானே கீழே கீழே விழுந்துடாம நல்லா மாட்டிக்கோங்க. தங்கத்துக்கு விலைக்கு வாங்க முடியாது ஒரு கிராம். அது நல்லா கொக்கியை மாட்டி போடு. என்றாலும் என்றாலும் they used to celebrate this. சாமியாடி முடிச்சிட்டோனே. ஆமாம், என் மகனுக்கு கல்யாணமே முடிக்க மாட்டேங்குது, தட்டிகிட்டே போது கேட்கணுன்னு பார்த்தேன்.
நீ அப்படியே கேட்கலாம்ல.
வீடு கட்டியும் முடிய மாட்டேங்குது, சின்னவனுக்கு வேலை கிடைக்க மாட்டேங்குது. பழக்கம் பேசிக்கிட்டே இருந்துட்டேன். உங்கள் பழக்கம் பேசினா இந்த சாமா கொடெல்லாம் கொடுப்பாங்க. நீ பாட்டு கச்சேரியோ நாளைக்கு புல்லுண்டோ
வில்லு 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 ராத்திரி
சாம கொடைக்கு இல்லை. அப்போ ஆள் இருக்குமா அங்கே விடிய விடிய?
அம்மா ராத்திரி அம்மா நான் வரைக்கும் இன்னைக்கு இருக்கும்.
ஆ காலையில் வரைக்கும் இருக்குமா ஆள்?
நாளை நைட்டு பூரா ராத்திரி பூரா இருக்கும்.
ஆ அப்போ நைட்டு வரணும். சாம கொடை வாங்கி சாம கொடைக்கு கேட்கணும். சாமடைக்கு சாமிகிட்ட கேட்கணும்.
கேளு
சாமி கொடைக்கு தானே சுடலை துடியாக வருவார். ஆ சாம கொடைக்கு தான் சுடலைய துடியாக வருவார்.
கேளு.
சரி, நான் அப்போதே வந்தோம்லையே, சாமிகிட்ட கேட்கணும். அது Nicely we are having it's a rhombus, it is a yellow மஞ்சள், nicely green, பச்சை, orange, very nicely they used to decorated very nicely. Self committed society market 50 are having. Nicely used to have it. Nicely used to have it self completed to see concept we are
Ice cream எங்க மாட்டுக்க?
மாலையை போட முடியுமா சாமி? மாலையை போடணுமே. எடுங்க.
எந்த சாமி
இது எடுங்க. நீ எந்த சாமிக்கா ஒரு சாமி.
அப்படி இலையில வைங்க, அப்படியே வச்சு போட்டலாம்.
தாள் வேணும்.
ஏன்னா தாள் வேணுமோ ஒன்று வர வர யார் நிற்கா?
அப்போ இப்படியே வைங்க.
இந்த மாலை வாங்க ஒரு ஆள். இந்த மாலை வாங்கி போடுங்கண்ணே. போடுறவா?
சாமி நான் அப்பவுமே போயிட்டோ சாமிகிட்ட கேட்கணும்னு சொன்ன போயிட்டேன்.
இங்க நானும் அம்மாவை தேடி பார்த்துட்டேன். காணும். தாண்டி குளிக்கும் போது பார்த்தேன், கூப்பிட்டேன், சத்தம் கேட்கல, காணும் கூப்பிட்டு அப்பாவோ எல்லாம் வாங்க, வீட்டுக்கு வாங்க. உங்களுக்காண்டி எதிர்பார்த்து எங்க அப்பா கணேசா கணேசன் இருந்து போதுங்க அப்பா. கணேசன் பணி இருக்கப்பட்ட பிள்ளைகளுக்கு பாருங்கப்பா அப்படின்னு.
வீட்டுக்காரர் போயிட்டாரோ?
அழகா சேர்ந்துட்டு வாங்க, தங்கமா சேர்ந்துட்டு வாங்க.
சாமியாடு முடிஞ்சிட்டு என்ன? சாமி முடிஞ்சிட்டு என்ன? என்ன சாம கூட வாங்கிதான். இன்னைக்கு வில்லுப்பாட்டு என்ன? நாளைக்கு பாட்டு கட்சி வில்லுப்பாட்டு எத்தனை மணிக்கு?
தெரியல.
7-8 மணிக்கு ஆரம்பம். சாமிகிட்ட கேட்கலான்னு பார்த்தேன். நிறைய குறைகள் இருக்குல்ல, வீடை முடிக்கணும், பிள்ளைகளுக்கு கல்யாணம் முடிக்க மாட்டேங்குது. எனக்கு தட்டு கேட்கணும்னு நினச்சேன். அது எனக்கு 12 மணிக்கு கொடுத்துருப்பாங்கண்ணே கூட. இப்போ மணி தான் 2 மணி ஆகிட்டோ, நேரம் ஆகிட்டோ. கரெக்டான நேரத்துக்கு கொடுத்துருவாங்க கூட. மத்தியானம் தானே வரும் சாமி. நம்ம சாம கூட வாங்கி தான் கேட்கலான்னா சாம 4 மணிக்கு கொடுப்போம். 12 மணிக்கு முட்டை எரிய போவோம் சாமி. சொடலை முட்டை பள்ளி குடிக்க போவோம்ல ஒரு தெருவா. அப்போ போகிற வீட்டு Nicely used to have a nice decorations. Very nicely used to have a very nice design used to have it a gold. It is a symbol of a God all over the country of the God of the that we are having. It is a nice decorations we are having. Very nice decorations we are having. Night what we are having. Nicely are having very nice decorations here. It is like a heaven. In every temple also they used to have it. They used to have it that எல்லா கோயில் கொடையிலும் night only it shines very nice. அழகாக ஷைனிங் ஆகும். Night only it shine very well. Night ரொம்ப ஷைனிங் ஆகும். Very nicely used to
Pappankulam
nice decorations are having.
Vanapechi Amman, Nallamadan, Pattavarayan ஆகிய மூன்று சாமிகளுக்கும் மதிய கோயில் கொடை விழா சீரும் சிறப்புமாக நடைபெற்றது.
Nicely used to have it very nice.
மதியம் சிறப்பு அன்னதானம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
Nicely used to have it.
பொதுமக்கள் கலந்து கொள்ளுமாறு உங்களை கோவில் நிர்வாகத்தின் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
எங்க போறியா? சாப்பிடையா?
மதிய உணவு அன்னதானம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
ஓய். Nice it is nice.
பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு அன்னதானத்தை சிறப்பிக்குமாறு கோவில் நிர்வாகத்தின் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
நல்ல அழகான குளம். மீன் போல
இரவு 9 மணி அளவில் பச்சைப்படப்பு தீபாராதனையும் 12 மணி அளவில் சாமப்படப்பு தீபாராதனையும் நடைபெறும். நாளை புதன்கிழமை இந்த கொடை விழாவில் கலந்து கொண்டு ஐயா அருள் பெற்று செல்லுமாறு உங்களை கோவில் நிர்வாகத்தின் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
Everything.
Pappankulam
Sold everything.
Vanapechi, Nallamaran, Pattavarayan ஆகிய தெய்வங்களுக்கு கோவில் கொடை விழா, மதிய கோவில் கொடை விழா சீரும் சிறப்புமாக நடைபெற்றது.
So everything to come
அதனைத் தொடர்ந்து அன்னதானம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
in this.
பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு அன்னதானத்தை சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
சாப்பிடக்கா.
6 மணி அளவில் பொங்கலிடம் பெண்கள் ஆலயத்திற்கு வந்து பொங்கலிடுமாறு உங்களை கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இரவு 9 மணி அளவில் பட்டப்படப்பு தீபாரணி, 12 மணி அளவில் சாமப்படப்பு தீபாரணி நடைபெறும்.
That is sold it. கொடுத்துட்டாங்க.
நாளை புதன்கிழமை பட்டவராயருக்கு கோவில் கொடை விழா நடைபெறும்.
இயற்கை என் நிலையை
இந்த கொடை விழாவில் கலந்து கொண்டு ஐயா அருள் பெற்று செல்லுமாறு உங்களை கோவில் நிர்வாகத்தின் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது. காம்பவுண்டு, கோவில் காம்பவுண்டு கட்டுவதற்கு ஒத்துழைப்பு கொடுத்த திரு பி சுடலை அகமுடையார் சமுதாய தலைவர் விக்கிரமசிங்கபுரம் அவர்களுக்கு கோவில் நிர்வாகத்தின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
That is to foreign some important yesterday அங்கங்கே ஓடுறதுக்கு டைம் கொடுத்துட்டு போயிட்டாங்க. बेच के 50 गए takes more time. और another time लगेगा, इसके लिए सब बेच दिए। इसलिए ना இறக்கியது बेच दियाன்னு சொல்லுவாங்க, बेच दियाன்னு சொல்லுவாங்க. கவுனா பசுமாடு, பசு சொல்லுவாங்க, பர்சன் பசு கடவுளுக்கு சுபாவம் ऐसा रहते. பஃபலோனா எருது, காய்னு சொல்லுவாங்க, எருது ஆக்சன் காய்னு சொல்லுவாங்க. Taking 50,000 market.
Used to come from so they used to give the இடத்துல வராங்க. All people used to come to give a nice another also. They also arranged it. People use the again used to go back. Different places used to come. Different places also used to give the function also. The function also function places program. Function. மழை பெஞ்சு இந்த குளம் எப்போ நிறையும்? அடுத்த மாதம் மழை பெய்யுமோ? மழை இல்லை. Different places and
இதில் கொஞ்சம்.
இதில் கொஞ்சம்.
மோர்.
Food they used to give it all. This they used to give announcement all used to give.
Sitting down. Sit on the bench. We
சாப்பிட்டுட்டு வீடியோ பேசுங்க. சாப்பிட்டுட்டு வீடியோ பேசணும்.
பேசலை. கரெக்டு.
சாப்பிட்டுட்டு தான் பேசணும். சாப்பிட்டு படக்குன்னு எந்திரிக்க ஆளு.
உள்ளே இறங்கணும்ல. படான்னு சாப்பிடுங்கன்னா உள்ளே இறங்கணும். உள்ளே இறங்க மாட்டுது.
மோர். என்ன மோர்?
பாயசம்.
மோர், மோர். சேர நல்லா பிடிச்சிருங்க.
ஏன் சேர பிடிக்கணும்? நீங்க சாப்பிடுங்க.
மோர்.
சேர பிடிக்காங்க. அப்படியே கிடக்காம போறோம். அப்படியே கிடக்காம.
ஏல, மோர்ல உப்பு போடல சொல்லிடு.
உப்பு தான், உப்பு உரப்பெல்லாம் சொல்லுங்க.
உப்பே இல்லை.
வயசா வயசா குறைச்சாதான் நல்லது. உப்பு இல்லை, உரப்பு இல்லை, புளிப்பு இல்லை, கேட்கக்கூடாது.
ஏல, போடவே இல்லை.
இதில் கொஞ்சம். இதில் கொஞ்சம். என்ன, இதில் கொஞ்சம், இதில் கொஞ்சம் ஊத்து. இல்லை, நீங்களும் வாங்கிக்கோங்க, இப்போ அங்கே போயிடும்.
மோர் வேணுமா சாப்பாடுக்கு?
Food they have to given food in this waste another one.